தெரியாத ஆளெல்லாம் வந்து கேள்வி கேட்க கூட்டு வந்திருக்கீங்க. அவரை வெளில அனுப்புங்க சார். வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் வீட்டு நீங்கள் எல்லாம் வந்து மிக்க நன்றி. இப்போ நான் thirukkural படத்தை பற்றி பேச போகிறோம். இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து ஜெயராஜன். அடுத்து இந்த படத்தில் மாடத்தியா பண்ணுறாங்க, இந்த அம்மா வாசுகியா பண்ணுறாங்க, பேர் தனலட்சுமி. நான் இந்த படத்தோட டைரக்டர். இவர் வந்து பரிதி அப்படின்னு ஒரு தளபதியாக வராரு. அவர் யாத்திசை படத்தோட காஸ்டியூம் டிசைன் அவர் தான் நம்ம படத்துக்கு பண்ணுறாரு. இந்த படம் ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கப்பட்டு, நீங்கள்லாம் வந்திருந்தீங்க ஏப்ரல் கரெக்டாக ஆரம்பிக்கப்பட்டு 5 ஷெட்யூலா 6 ஷெட்யூலா 6 ஷெட்யூலாக படம் வந்து முடிந்தது. டப்பிங் வேலையில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து காமராஜருடைய நினைவு நாள், காந்தி பிறந்த நாள் வந்ததுனால உங்களாம் சந்திக்கணும்னு ஆசையாக இருந்தது. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த படத்துக்கு. இந்த படத்தை ஜனவரி மாதம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், படத்தோட எல்லா பணிகளும் முடிந்து டப்பிங் போயிட்டு இருக்கு. ரீ ரெக்கார்டிங் விரைவில் வந்து முடியும். ஷூட்டிங் போர்ஷன் கம்ப்ளீட்டு. 2 சாங்ஸ் மட்டும் அது மியூசிக் கம்போசர் வாங்கினதுக்கு அப்புறம் பண்ணுவோம். இனிமேல் நீங்கள் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். இந்த படத்துக்கு வந்து மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று வந்து ஏடி வேந்தர், அவர் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான தனவான். இன்னொன்று மதுரையிலேருந்து டிபி ராஜேந்திரன் அவர்கள். 2 பேரும் இந்த படத்துக்கு 2 பில்லர்ஸ் மாதிரி. அவங்களுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட்டில் இந்த படம் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் கோயம்புத்தூர்ல சில மனிதர்களும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஆமாம்
சார், இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் thiruvalluvar படத்தோட ப்ரெஸ் மீட் தானே சார் இது?
thirukkural.
thirukkural சார், thirukkural திருவள்ளுவரே காணுமே, லாஸ்ட் டைம் வந்திருந்தாங்க, தூங்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், வந்திருந்தாரு அவர் வேற ஒரு அந்த அப்படியா?
ஏன்னா நீங்கள் அடிக்கடி ரொம்ப கோவப்படுவீங்க. ஆமாம்
சேச்சே. ஆமாம், அங்கே ஃப்ரெண்டில் போங்க, உங்களுக்கு நிறைய கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு.
இல்ல அப்படியே கேளுங்க சார், கேட்டு கேமரா பார்த்து பேசுங்க
அப்படி அவர் கேட்டால் இங்கே பார்த்து பேசிடுவா.
ஆமா சார், எல்லா கேமரா பாருங்க.
சரி சரி, ஓகே. அவரு வேற ஒரு வேலையாக போயிருக்காரு இன்னைக்கு. ஒன்றும் சண்டைலாம் இல்லை. ஆமாம்,
சரிங்க சார். இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அன்னதானம் போட்டு, அன்னதானமா இது அன்னதானம்.
அன்னதானம் அன்னதானம் தான். ம்,
இப்போ வந்து காமராஜருக்கு வந்து அன்னதானம் வந்து பண்றது பிடிக்காது. அவர் வந்து கவர்மெண்ட்ல ஒரு விஷயம் பண்ண சொல்லுவார் தவிர அவங்களுக்கு வந்து பிச்சையா போடாதீங்க.
யா, நீங்கள் ஒன்று நீங்கள் காமராஜர் படிக்கணும் அல்லது திருக்குறளை படிக்கணும்.
ஆ ஆ
ரெண்டுமே படிக்காமல் இங்கே வந்து முட்டாத்தனமாக கேள்வி கேட்கக்கூடாது.
சரி, முட்டாத்தரம் நீங்க சொன்னீங்களே சார், இப்போ நீங்க என்ன பண்றது சார்?
ஆமாம், அன்னதானம் போடக்கூடாதுன்னு அவர் சொன்னாரா தெரியுமா உங்களுக்கு?
நீங்க என்ன சார் பண்றீங்க? இல்ல இல்ல இல்ல, நான் சார் நான் என்ன கேட்டேன்னா, அன்னதானம் ஒரு விஷயம் இருக்கு.
மதிய உணவு போட. ஆமாம்,
அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் ஃபர்ஸ்ட்?
ஆ, நீங்கள் ஏதாவது கேளுங்கங்க.
என்ன கேட்டேன் சார்? இல்ல இல்ல சொல்லுங்க சார்.
என்ன சொல்லணும் சொல்லுங்க.
இப்ப நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் சார், இது அன்னதானமா?
அன்னதானம் போடக்கூடாது, அன்னதானம் போடக்கூடாது.
இல்ல இல்ல, நான் அப்படி கேட்கல, இது அன்னதானமா வேற ஏதாவது சார்னு கேட்டேன்.
ஆமாம், வேற ஏதாவது வேற என்ன பார்க்குறீங்க? சோறு தானே, சோறு தானே போ.
இப்ப இன்னைக்கு வந்து காமராஜரோட பிறந்த நாள், சாரி நினைவு நாள் சார். இங்க
யாருங்க பிஆர்ஓ? பிறந்த நாளா நினைவு நாளா தெரியாத ஆளெல்லாம் வந்து கேள்வி கேட்க கூட்டு வந்திருக்கீங்க. அவரை வெளில அனுப்புங்க சார். உங்க முன்னாடி சொல்றேன்,
சார் இங்க வாங்க, எனக்கு பதில் சொல்லுங்க சார். நானும் ஒரு பத்திரிகையாளர் தான்.
உங்களுக்கு பதில் சொல்லணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அவங்க வேலையை செய்ய விடுங்க.
இப்ப சார், இப்ப காமராஜர் சரி, ஓகே. இன்னைக்கு சரி, இல்லை சார், நாங்கள் வேற ஈவெண்ட்லேருந்து வந்திருக்கோம்.
வாயை கொப்பளி தண்ணி குடிச்சிட்டு வாங்க முதல்ல. சரி,
இப்போ என்னன்னா, நாடார் சமுதாயம் சரிங்களா, அவரை தான் வச்சு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல இப்போ தான் பேசிட்டு வந்தோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா,
யார் இது? thirukkural பற்றிய பிரஸ் மீட்டு, காமராஜருடைய இடம், அதை பத்தி கேளுங்க. நாடாருக்கு ஆமா கேளுங்க நீங்க.
அவரோட நினைவு நாள் தானே சார் சாப்பாடு போட்டீங்க, அதுதான் சார் கேட்குறேன். சரி இல்லை, ஏன்னா அவங்க வந்து நாடார் சமுதாயம் தான் வந்து அவரை வந்து போற்றி புகழ்றாங்க.
காமராஜர் நாடார் கிடையாது. கர்ணன் என்ன ஜாதி தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது சார்.
தெரியாது. அதாவது பொது வாழ்வில் இருப்பவன், சமூகத்துக்கு தொண்டு செய்பவன் எந்த சாதியும் சார்ந்தவன் அல்ல. நீங்க மகாபாரதம் படிச்சீங்கன்னா தெரியும், கர்ணன் வந்து தேரோட்டியோட மகன் கிடையாது, அவன் வந்து பொதுவானவன், ஜாதி கிடையாது. அதெல்லாம் படிச்சுட்டு நீங்க வரணும். எங்கிட்ட வந்து இவங்க டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கேளுங்க.
நாடார் சமுதாயம் தான் வந்து கொண்டாடுறாங்க. இப்போ பிரஸ் மீட்ல கேட்டோம்னா நாடார் சமுதாயம் கொண்டாடுறாங்க. ஆனா வந்து அவரோட சமாதி கூட யாரும் வந்து சரி பண்றது இல்லை. நான் என்ன கேட்டேன்னா, அவரை வந்து பள்ளி கல்வியில் எல்லாருமே வந்து காமராஜர் வந்து கொண்டாடுறாங்க. நீங்க வந்து நீங்க சொல்றது தப்பு நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னாருன்னா, அவரோட சமாதியை கூட யாரும் சீர் செய்யல.
யார் சொன்னது? நீங்க போனீங்களா? காலை கிண்டி போயிருந்தீங்களா?
அது கேட்டேன் சார்.
கிண்டி போய் நீங்க பார்த்துட்டு வந்து எங்கிட்ட கேள்வி கேளுங்க.
நான் கேட்டேன் சார். இல்லை சார், நான் கேட்டேன் சார். சில பேர் வந்து நாடார் சமுதாயத்துல இப்படி பேசுறாங்களே.
நாடார் சமுதாயம்ங்கிறத நீங்க இங்க கொண்டே வராதீங்க. காமராஜர் நாடார் இல்லை, காமராஜர் நாடார் கிடையாது. ஆமா, நீங்க கர்ணன் என்ன ஜாதின்னு கேட்டு வந்து காமராஜர் என்ன ஜாதின்னு கேளுங்க நீங்க. ஆமா, அவர் நாடார் கிடையாது.
சார், எந்த குறள் பேஸ் பண்ணி இந்த படம் இருக்கு சார்?
thirukkural, அதாவது இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, thirukkural வந்து பல்வேறு வடிவத்தில் வந்திருக்கு, கவனம் பெற்றிருக்கு. உலகத்தில் 51 மொழிகளில் வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தமிழருடைய மாபெரும் அடையாளம், நம்ம கர்வப்படக்கூடிய விஷயம் சொல்ல போனா, அங்க என்ன சொல்லலாம், ஷேக்ஸ்பியர்னு அவனும் இவன் எல்லாரும் வந்து டாஸ்கர், இதெல்லாம் தாண்டிய வரலாறு நம்மளுடையது. இப்போ இது வந்து புத்தகமா அப்படி இப்படி போயிருக்கு. சினிமாவா கொண்டு வரும்போது இது உலகத்தோட கவனத்தை பெறும். thirukkural நோக்கி, தமிழர்களுடைய அடையாளத்தை நோக்கி அது வந்து திரும்பும். இன்னொன்று, ஒவ்வொரு காட்சியிலையும் ஒரு thirukkural சம்பந்தமான காட்சிகள் தான் அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு முக்கியமானவர் வந்து ஜெயராஜ் அவர்கள். ஆமா, அந்த என்னம்மா
பட்ஜெட் வைஸ்ல வந்து இந்த மூவி வந்து கொஞ்சம் காஸ்ட் வெஞ்சில கொஞ்சம் பெருசா பேசப்படும். எவ்வளவு பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நீங்க ஏதாவது சப்போர்ட் பண்ண போறீங்களா?
இல்ல, சப்போர்ட் பண்ணறதுக்காக இல்ல சார். இப்போ ஹையஸ்ட் வேல்யூ உள்ள பட்ஜெட்லேயே வந்து தியேட்டர் இல்லாம 2 நாள் 3 நாளே தூக்கிறாங்க.
ம், ஆமா.
நீங்க வந்து எந்த விதமான ஸ்டார் காஸ்ட்டுமே இல்ல.
ஆ,
ஸோ இந்த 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 இப்படிப்பட்ட தியேட்டர்ஸ் வந்து, ஏன்னா மக்களுக்கு வந்து இப்போ வந்து ஆக்ஷனு வெட்டுக்குத்து போல அதுதான் கேக்குறாங்க. இந்த மாதிரி படங்கள் யாருமே விரும்புறது இல்ல. இதுதான் உண்மை.
அல்ல, அப்படி சொல்ல முடியாது. நீங்க thirukkural ஒரு நாளைக்கு எத்தனை முறை பேசப்படுது? எத்தனை பேர் thirukkural பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க?
யார் பேசுறாங்க?
இந்த அரசியல்வாதி பேசுறாங்க. உங்க இவர் மோடி ஐயா பேசலையா? அங்க வந்தா பார்லிமெண்ட்ல பேசலையா?
எங்க மோடி ஐயா இல்ல, பிரதமர் மோடி ஐயா.
சரி, அதான் பிரதமர் மோடி பேசுறாரு, நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க, முதலமைச்சர் டெய்லி பேசுறாரு.
அப்போ இது என்ன
சார், ஸ்கூல்ல பள்ளிகளை வந்து அந்த அளவுக்கு கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஏகப்பட்ட மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழே பேசல, எல்லாமே ஆங்கிலம் தான்.
ம் சரி,
இப்போ எந்த ஸ்கூல்ல இப்ப பேசுறாங்கன்னு கேட்கறேன். கவர்மெண்ட் ஸ்கூல்லே பாதி ஸ்கூல்ல பேசுறது இல்ல சார்.
இல்லை, இது உலகளாவிய ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்க்கும். அது உலகளாவிய உங்களுக்கு திருக்குறள் பற்றி பெருமை தெரிய தானே செய்யும். அதை வந்து பிரான்ஸ்ல இருக்கிறவனுக்கு யூரோப்பில் காட்டுறதுக்கு அந்த படத்தை எடுக்கிறேன் நான்.
தெரியும்.
எந்த காலகட்டத்தில் சார் இந்த படம்
2000 வருஷம் முன்னாடி உள்ள பீரியடு,
சார், இது வந்து திருக்குறளை பத்தின படமா, திருவள்ளுவரை பத்தின படமா?
திருக்குறளுடைய வரலாறு, திருக்குறளை பற்றிய படம். அதில் வள்ளுவர் வந்து ஒரு பாத்திரம் வராரு.
திருக்குறளை
இந்தம்மா அவருடைய மனைவியை வாசுகியா வராங்க. அவர் ஒரு போர் வீரனுடைய இதாக வராங்க. அந்த காலகட்டத்தை பற்றி நம்ம பதிவு பண்ணுறோம்.
வள்ளுவரை பத்தி ஏதாவது சொல்றீங்களா அதுல?
வள்ளுவருடைய வாழ்க்கை சார்ந்து அந்த குறள் படமே டிராவல் பண்ணுது.
ஏன்னா அவர் எங்க பிறந்தாரு, அவர் எப்ப பிறந்தாருன்றது காலகட்டமே கிடையாது.
இல்லை, அது வந்து பல்வேறு ரிசர்ச் இருக்கு. ஒரு ரிசர்ச் வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் பிறந்தான்னு இருக்கு, வள்ளுவ நாடுன்னு இருக்கு.
ஓகே, அப்பயும் கண்டுபிடிக்கலன்னு சொன்னாங்க.
அங்கே பிறந்தா நாங்கள் அந்த படத்தில் போர்ட்ரே பண்ணியிருக்கோம்.
சார், இப்ப நீங்க திருக்குறளை வச்சு தான் நீங்க படம் பண்றேன்னு சொல்றீங்க, சரிங்களா?
ஆமாம்.
அவர் வாழ்ந்த காலத்துல வந்து அவரோட ஹிஸ்டரியே இல்லை, அவர் வரைபடமே சரியா இல்லை போது சில பேர் வரைஞ்சாங்க. அப்புறம் வந்து அவருக்கு காவி சாயம் பூசினாங்க, சரிங்களா?
ஆ,
இப்போ வந்து அந்த படத்துல இந்த படத்துல வந்து ஏதாவது சொல்ல போறீங்களா சார் மெசேஜ்? காவி சாயம் பூசும் போது
காவி எப்போ வந்தது படம்?
இப்பதான் சொன்னோம், இப்பதான் போட்டாங்க.
நாங்கள் எந்த பீரியட் எடுக்கிறோம்?
இல்ல சார், அந்த பீரியட் ஆனா வந்து மென்ஷன் பண்ணுவீங்களா சார்?
என்ன மனுஷன் பண்ணுவோம் நாங்கள்?
இப்ப வந்து இந்த ஜாதியை சார்ந்தது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல சார் அவரு.
இல்லை, நாங்கள் கவர்னர் வந்து சாயம் போட்டால் நாங்கள் சொல்ல போகிறோமா? இல்லை, அதையும் சொல்ல போகிறோம். கவர்னர் இப்போ வந்தவருங்க. இவர் 2000 எங்க தமிழனோட சரா இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கவர்னரு ஆட்டுக்கு தாடியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களே.
சரிங்க சார்.
அவர் எந்த ஊருக்காரர்? அவருக்கு தான் இது. நீங்க கான்ட்ரவர்சிகளை கொண்டு போகாதீங்க. ஆமா, இது வள்ளுவர்.
சரி, ஓகே சார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, அவரை பத்தி நம்மளுக்கு ஸ்டோரியே தெரியாது. ஆனா நீங்க வந்து எப்படி சார் படத்தை பண்ண போறீங்க? ஏன்னா
படத்தை பண்ண போறது இல்லை, படத்தை முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு, எப்படி பண்ணிருக்கீங்க?
ஆமா, இது திருக்குறளை பற்றிய படம். திருவள்ளுவர் அதில் ஒரு பாத்திரமா வராரு. ஆமா,
அந்த ரெண்டு வரிகளை வச்சு அவரோட ஸ்டோரி 25 பண்ணுவீங்களா சார்?
எத்தனை வரி திருக்குறள் எத்தனை தெரியுமா உங்களுக்கு?
இல்ல சார், என்னன்னா அவர் 1300.
ஆமா, அப்ப 2 வரியை வச்சு அப்படின்னா 2 வரி இல்லை, 1.75 வரி தான்.
இல்ல சார், நான் என்ன சார், இருங்க சார், நான் என்ன கேட்கறேன்னா ஒரு ஒரு குறளுக்கும் ஒரு ஒரு மென்ஷன் இருக்குல்ல சார், கருத்துக்கள்.
அதான் இப்பதான் சொன்னேன் நான், எத்தனை குறள் நாங்கள் எடுத்தாண்டிருக்கோம்னு சொன்னேன் உங்ககிட்ட.
சார்? இது
பாடல்கள் இருக்கா சார்?
பாடல் இருக்கு, 2 பாடல் இருக்கு. ஆமா, சொல்லுங்க சார்.
சார், இது அரசியல் சார்ந்த படமா இல்ல?
இது வந்து திருக்குறள் வந்து 3ஆ பிரிக்கலாம். அறம், பொருள், இன்பம் 3 கவர் ஆகுது இதுல. ஆமா, மன்னர் எப்படி இருக்கணும், மனையாள் எப்படி இருக்கணும், புருஷன் எப்படி இருக்கணும், எல்லாம் அதுல வந்து சொல்லப்படுது. வள்ளுவர் பெரிய அரசியல்வாதி தானே. ஆமா. ம்.
சார், அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு
சார், இந்த மாதிரியான மூவி பண்ணும்போது
ஆ,
வந்து என்ன சொல்லுவாங்க, ஜாக்கெட் தமிழ் நான் இங்க இப்போ சொல்றேன், ஜாக்கெட் போட மாட்டாங்க. ஸோ அப்படியே தான் படம் பண்ணியிருக்கீங்க.
ஆமா, அப்படிதான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஆமாம், அப்படிதான் எடுத்திருக்கோம், அப்படிதான் எடுத்திருக்கோம். ஆமா,
சென்சார்ல வந்து அதெல்லாம் கரெக்டாக இருக்குமா சார்? ஏன்னா இப்போ வந்து சில விஷயம் வந்து
சென்சார்ல நான் சென்சார் போர்டில் இருந்திருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நீங்க வந்து ஒரு விஷயம் உண்மையா இருக்கிற பட்சத்துல, பேண்டி குயின் பாத்தீங்களா?
பேண்டிட் மயிலா வந்து அந்த பொண்ணு நிர்வாணமாக வருவாங்க. ஒரு விஷயம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் சென்சார் போர்டால எதையுமே தடுக்க முடியாது, எதையும் தடுக்க முடியாது. ஆமாம். ம்.
சார், இந்த மூவியை பொறுத்தவரை கமர்ஷியலா இருக்குமா இருக்காதா? ஏன்னா இதை வந்து நீங்க வந்து மூவித்தனமா நீங்க காமிச்சீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் போய் சேரும். இல்லாட்டி டாக்குமெண்ட்ரியாவே காமிச்சீங்கன்னா மக்களுக்கு அது அதிக மக்களுக்கு போய் சேராது.
கமர்ஷியல்னா என்ன?
சார், பாட்டு, டான்ஸ், குத்து, ஆக்ஷன் இதுதான் எங்க ஊர்ல கமர்ஷியல்.
அப்படி இல்லை. நீங்கள் வந்து என்ன பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த பணமாவது எடுத்தால் அது வந்து அதுதான் வந்து உலகத்தில் எல்லா தொழிலுமே வந்து வியாபாரம் தான்.
அப்பனா
அரசியல் வந்து அதில் உச்சபட்ச வியாபாரம், மதம் இன்னொரு வியாபாரம், சினிமா அதோட ஒரு சின்ன வியாபாரம். நான் வந்து இந்த படத்தில் 5 கோடி ரூபா வாங்கி போடுறேன்னா அதோட முக்கியமான விஷயம் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறது. உலகத்தில் எல்லா படமும் வந்து நீங்கள் வெஸ்டர்னில் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கலைன்னு சொல்கிறான். நம்ம ஊரில் தான் அவுத்து போடுற ஆர்டர் நீ வேல்யூ கிடையாது. நீங்கள் வந்து திறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது, ஹிடன் கேமரா இருக்குது. இப்போ வந்து இப்போ அவுத்து போடுறதுக்கு என்ன இது வேல்யூ இருக்குது சொல்லுங்கள்? எவனும் பார்க்க மாட்டான். நீங்கள் ரொம்ப பின்னால் இருக்கீங்க.
பாக்குறாங்களே, சமீபத்துல பார்த்தாங்களே போட்டு வளத்துல சார், ஹீரோயின் டான்ஸ் ஆடுற ஊரே பார்த்துச்சேன் சார்.
என்ன படம்? அப்படியா?
ஆமா, உங்க தெரு பாடல
சரி, நாங்கள் அந்த எங்களுக்கு அவங்க சம்மந்தம் கிடையாது, எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அது நாங்கள் வேற வகையான, நாங்கள் வந்து
சார், காமராஜர் படம் எடுத்தீங்களா சார்?
சார், வாசுகியை பத்தின ஒரு கேள்வி சார்.
ஆமாம்,
அந்த படம் இப்ப நீங்க கமர்ஷியலா சொல்றீங்க. அந்த படம் உங்களை பொறுத்த வரைக்கும் படம் வந்து வசூல் ரீதியா ஹிட்டா சார்?
இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கேன், அது போதுமானது.
ஏன் நான் கேட்கறதுனால சொல்றீங்க.
இன்னைக்கு வரைக்கும் இப்போ போட்டோம்ல சாப்பாடு, இது அவரோட தான், அவர் தான் ஃபண்ட் பண்ணார். அதுக்கு
வசூல் ரீதியா படம் ஹிட்டா சார்?
வசூலுங்கிறது சினிமாவிலே கெட்ட பேருங்க. கலைக்கும் வசூலுக்கும் சம்பந்தமே. நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பிரான்ஸில் போய் அவன் கலையோட அவங்க போய் சொன்னீங்க அப்படின்னா சினிமா வந்து வியாபாரம் பண்ணீங்கன்னா நம்மளை செருப்பால் அடிப்பான். அது ஒரு கலையோட வடிவம். ஆமாம்
அப்ப இப்ப இருக்கிற டேரக்டர்லாம் வந்து வியாபாரம் பண்ணா, இப்ப ப்ரொடியூசர்லாம் வந்து பணம் போடுறாங்க சார், அது வியாபாரம் தானே சார்?
ஆமாம், அவங்களுக்கு தொழில் பண்ணணும்ல, அவங்க பணம் போட்டோம்.
படம் போட்டு பணம் எடுத்தா சார் வியாபாரம். இப்ப நீங்க வந்து உங்க தன்னிச்சையா நீங்க வந்து பண்றீங்க. என்னன்னா, இப்ப என்னோட விருப்பத்துக்கு நான் ஒரு thiruvalluvar படம் எடுக்கிறேன், காமராஜர் படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க பண்றீங்க.
ஆமாம்,
ஆனா வந்து ஒரு ப்ரொடியூசர் காசு கொடுக்கும் போது அவங்களோட விஷயத்துல நீங்க பார்க்கணும்ல சார்.
நான் தான் ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு. என்னோட பணத்தை நான் செலவு பண்ணி படம் எடுக்கிறேன். ஆமாம், நீங்கள் பார்த்தா நல்லது, பிரச்சாரம் பண்ணால் நல்லது. பிரச்சாரம் பண்ணாலும் எவனும் பார்க்கலான்னு குறை சொல்ல மாட்டேன். இப்போ காமராஜ் படம் வந்து 10 கோடி பேர் பார்த்தான்னு சொல்லலை. எனக்கு எந்த குறை, எனக்கு எந்த ரிக்ரெட்ஸுமே, ரிக்ரெட்ஸ்னா என்ன ஜெயராஜ், அது எந்த குற்ற உணர்வும் கிடையாது. அதான் சொன்ன, இந்த சாப்பாடு வரைக்கும் போட்டது காமராஜர் தான். ஆமாம். ம்.
சார், வாசுகியை பத்தின ஒரு கேள்வி சார்.
ஆ,
கிணத்துல வந்து வாலி வந்து அந்தரத்துல நிக்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் படிச்சிருக்கோம்.
அதெல்லாம் வந்து மித்துங்க. அதெல்லாம் நிறைய, ஏன்னா 2000 வருஷம் ஆச்சா இல்லையா?
இல்ல, அந்த மாதிரி சீக்வன்ஸ் படத்துல ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, அது அதாவது சந்தேகப்படக்கூடிய உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் நாங்கள் அதில் வைக்கலை. ஆமாம். ம்.
அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்.
அந்த காமத்துப்பால் விஷயத்தை ஏதாவது உள்ள இருக்குங்களா?
ஆமா, குடும்பம்னாலே காமம் அப்படின்னா செக்ஸ் கிடையாதுங்க, அன்பு.
இல்ல, அந்த அன்பை பத்தி தான் கேட்கிறேன்.
ஆமா ஆமா, அவங்க வள்ளுவர் இருக்காரு, வள்ளுவர் நீங்க கொஞ்சம் வேற ஒரு வேலையை போயிட்டாரு, அல்லது வள்ளுவரும் வந்திருப்பாரு. குடும்ப வாழ்க்கை வந்து அது இன்பத்து பாலில் தான் வருது. ஆமா,
சார், இந்த படம் தமிழ்ல மட்டும்தானா இல்ல அதர் லாங்குவேஜ்லயும் இருக்கா சார்?
இல்ல நாங்க 3 லாங்குவேஜ்ல டப் பண்றோம், மீதி 51 லாங்குவேஜ்ல சப்டைட்டிலையும் பண்ணுவோம் உலகம் பூரா போறதுக்காக.
சார், இப்ப திருவள்ளுவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவர் வந்து ஒரு படிப்பாளி, எழுத்தாளர், சரிங்களா?
ஆ ம்
அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவர் எல்லாருக்கும் கல்வியும் விஷயம் அறிவியும் சொல்ற ஒரு விஷயம் சார். இப்போ வந்து நீங்க ஒரு விஷயம் ஒரு படம் பண்றீங்க, காமத்துப்பால் அறத்துப்பால்லாம் நீங்க சொல்ல போறீங்க.
ம்
இதை வந்து மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? ஏன்னா அவர் நம்ம வேற மாதிரி பார்த்துருக்கோம். நீங்க வந்து படத்துல வந்து வேற மாதிரி கண்டிப்பா வந்து ஃபேமிலியோட காட்டுறீங்க. அதை எப்படி ஏற்றுப்பாங்க?
மக்களை ஏத்துக்க வைப்போம், மக்களை ஏத்துக்க வைப்போம்.
ஏன்னா அவர் எப்பவுமே வந்து தனியா தான் இருப்பாரு
இல்ல இல்ல, அங்க அவரு பொண்டாட்டி வைக்கிறது இடம் இல்ல.
சார் திருக்குறளை பத்தி
இல்ல, கலைஞரே கேட்டாரு, அவர் கன்னியாகுமரியில நிக்கிறாரு. ஆமா ஆமா.
சார் சார் இப்போ ஒரே ஒரு கொஸ்டின், திருக்குறளை பத்தி சொல்றேன்றீங்க, ஜியோ போப்பை பத்தி ஏதாவது ஒரு இது வருதா அதுல?
ஜி போப்பு வந்து ரொம்ப அவங்க திருக்குறளை மொழிபெயர்த்தவர் அவரு. ஜி போப்பு அதுக்கு சம்மந்தம்.
அதான் அதான் அந்த மாதிரி
அவர் வந்து சொல்லப்போனா ஐரோப்பிய நாடுகள்ல வந்து திருக்குறள் ஆங்கில மொழியில போறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தாரு. அவரை பத்தி இல்ல, அப்படி பார்த்தா வந்து நீங்க கலைஞரை சொல்லணும், பரிமார் கலைஞரை சொல்லணும், பல பேர் அப்படிலாம் சொல்ல முடியாது.
அதான் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது படத்துல வருதா?
கிட்டத்தட்ட எவ்வளவு 40 பேர் மொழிபெயர்த்திருக்காங்க. அதெல்லாம் வந்து அதுக்கு இடம் இல்லை. நெடுஞ்செழியன் பண்ணியிருக்கிறாரு, அன்பழகனா நெடுஞ்செழியன் பண்ணியிருக்காரு.
டைலாக் எப்படி?
சார், திருக்குறளை கண்டெடுத்தது ஆங்கிலேயரோட அவங்களோட இதுல தான் கண்டெடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சொல்றது?
எழுதப்பட்டது அப்பவே 2000 வருஷம் எழுதப்பட்டது. இடைப்பட்ட காலத்துல பலவேறு விஷயங்கள் நம்மளோட தொலைஞ்சு போச்சு. அதுல ஒரு வெள்ளைக்காரர் கண்டுபிடிச்சார்.
சார். தொலைஞ்சு போச்சா தொலைக்கப்பட்டுதா?
அது எனக்கு தெரியல. அது 300 வருஷம்
ஏன்னா நீங்க வந்து ஃபுல்லா ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியும் மேக்ஸிமம்.
யாரு தொலைச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க?
நீங்க தான் சார் சொல்லணும். ஏன்னா நீங்க எல்லாத்தையும் படிக்கிறீங்க, சரிங்க?
யாரு? ஆ
நாங்கள் சில இடத்துல படிக்க மாட்டோம். எல்லாத்தையும் நீங்க வந்து கேள்வி கேட்கும்போது திருப்பி எங்களையே கேள்வி கேட்குறீங்க, நாங்களும் கேட்குறோம்
இல்ல, நீங்க கேட்கிற கேள்வி அவ்வளவு பலம் வாய்ந்த கேள்வி. ஆமா, ஆனா என்ன விஷயம் அப்படின்னா, இவ்வளவு பேர் அமைதியா இருக்கும்போது நீங்க கேக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் நான் பாராட்டுறேன்.
சார். இல்லை சார், அதான் நான் என்ன கேட்குறேன்னா, நான் கேட்ட விஷயம் சொல்லுங்க.
இல்ல, தொலைக்கலாம் படலை, தொலைக்கணும் கிழிச்சலா போட்டிருப்பான், எரிச்சலா போட்டிருப்பான், வச்சிருந்தா அது கிடைக்காம இருந்துச்சு, கிடைச்சது. ஆமா. ஆ
Okay okay okay
ஆ
okay sir, thank you.
ஆ நீங்க இவர் ஜனவரி பிளான் பண்ணிருந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணல.
சார் படம் எப்போ ரிலீஸ் அதெல்லாம் சொல்றேங்க சார்.
ஜனவரி இவர் வந்து அதோட இவங்ககிட்ட கேள.
ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் படத்தை ரிலீஸ் வந்து பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா இப்போ நீ இல்லை சார், நீங்க வந்து ஒரு சோர்ஸ்
ஏங்க நீங்க இந்த கேமராவை தூக்கிட்டு வர்றதும் பெரிய பிரச்சனை தானே.
இல்லை சார், உங்க சோர்ஸ்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் ப்ரொடியூசரு, நான் என்னோட இதை தாங்க சார்.
டிராபிக்கை தாண்டி பெட்ரோல் போட்டு வண்டியை ஓட்டி வரணுமா இல்லை, எல்லாம் கஷ்டம் தான் வாழ்க்கை.
இல்லை சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் ஒரு ப்ரொடியூசரு, என் சோர்ஸை நான் தாங்கிக்குவேன் அப்படின்றீங்க, சரிங்களா?
ஆ ஆமா. ஆ
அந்த நேரத்தில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது.
சரி.
உங்களுக்கு வந்து படம் தேட்டர்ஸ் கிடைக்கலன்னா அந்த, ஏன்னா உங்க கூட நடிக்கிறவங்க, உங்க கூட வந்து வேலை செய்யறவங்க, உங்க கூட பயணிக்கிறவங்களுக்குலாம் இதுல பின்னாடி தானே.
ஆ படம் எத்தனை நாள் ஓடுது இப்போ தேட்டரில்?
ஒரு வாரம் வச்சுங்களேன்.
நான் அந்த ஒரு வாரம் முன்னாடியே பின்னாடியே ரிலீஸ் பண்ணுவேன்.
புது படங்கள் சார், சின்ன படங்கள் சொல்றேன்.
அதான் சொல்றேன், அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பின்னாடியே ரிலீஸ் பண்ணுவேன். ஆமா. ஆ ஆமா, நீங்க ஏதாவது நீங்க ஆ
மேடம் மேடம் மேடம், இது வந்து ஒரு திருக்குறளை பத்தின
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பாலகிருஷ்ணன் சாருக்கு நான் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். ஜெயராஜ் சார் ஸ்கிரிப்ட் ரைட்டர், அவருக்கும் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா அவரோட ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எல்லா சீனும் படிக்கும் போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். லைக் ரொம்ப பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கேன் வாசுகிங்கிற கதாபாத்திரம் பண்ணுறக்கே. Thank you so much sir. Thank you.
இவர் வந்து யாத்திசையோடைய காஸ்டியூம் டிசைனர். யாத்திசையெல்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார், பார்த்தேன்.
ஆமாம். அந்த கிட்டத்தட்ட நமக்கு வேலை குறைச்சிக்கணுங்கிறதுக்காக இவரை நான் கூப்பிட்டேன். நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது பேசலாம் நீங்கள். ஆமாம், இவர் வந்து ஒரு தளபதியாக நடிச்சிருக்கிறார் அந்த படத்தில்.
அவர் பேசிட்டு அவர் பேசிட்டு
ஆமாம்,
இல்ல ஃபர்ஸ்ட் இவரு பேசிட்டு சார், அதுக்கப்புறம் மாத்தி
இவர் தளபதி பேசட்டுமா? ஆ,
எல்லாருக்கும் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் அவர் பேசிட்டு அப்புறம் மாத்தி.
இல்லை இரு அண்ணா, இருங்க, கேட்குங்க.
சாரியா
இல்லை இல்லை பரவாயில்ல
இல்லை ஜெயராஜ் உட்காருங்க. ஜெயராஜ் ம்.
அண்ணா, உட்காருங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணா பாபு. இந்த வரலாற்று பதிவில் நானும் ஒரு பெரிய ஒரு ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கின்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த வாய்ப்பு கொடுத்த எங்களுடைய இயக்குனர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த படம் பேசப்படும். நிறைய எதிர்பார்ப்புகளான படமாக அமையும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. Thank you so much.
இந்த படத்தோட திரைக்கதை எழுதினவர் வந்து செம்பூர் ஜெயராஜ். அவர் தான் காமராஜும் எழுதினாரு. அவர் வந்து இந்த இதை எழுதும்போது, ஏன்னா அவர் எழுதுனதுக்கு அப்புறம் தான் வந்து இது வந்து படமா மாறுது. அவர் உங்கள்கிட்ட பேசுவார். நீங்க இங்க வந்துருங்க சார். தொண்டை
யார் பேச யாரும்
யாரு காஸ்டியூம் டிசைனரா?
ஆனா இங்க இருந்து கொஞ்சம் பக்கத்துல பேசுங்க.
குணா நீங்க வேணா அப்ப நான் வந்து அவருங்க வரட்டும் அப்படின்னு பாரு.
thiruvalluvar படம் எடுக்கிறாரு, ஏன்னா சாரி thirukkural படம் எடுக்கிறாரு.
thirukkural குரல்
அந்த படத்துல வந்து நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, அவர் வந்து எழுதி வச்சு தான் தெரியும், சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம், ஒரு காலகட்டத்தில் பார்த்துருக்கோம். ஏன்னா யாத்திசை படம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த காஸ்டியூம் இது எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? காஸ்டியூம்லாம்
காஸ்டியூம் வந்து
எல்லாமே சார் சொல்லி தான் நீங்கள் பண்ணீங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. சார் வந்து எனக்கு வந்து
அவர்கிட்ட தான் நான் பண்ணேன். ஆமா, ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே ஒரு படத்துல ஒர்க் பண்ணி வந்திருக்கிறாரு. நாங்க கொடுத்த ரெஃபரன்ஸ் அவருக்கு உதவியா இருந்தது. அவர் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தார். ஆமா.
யாத்திசை படம் பார்த்துட்டு சார் எனக்கு கூப்பிட்டாரு. ஆனால் அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ரெண்டுமே வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தான். பட் thirukkural வந்து ஒரு ரீக்ரியேஷன் தான். நீங்கள் யாத்திசையில மாதிரி ட்ரெஸ் இல்லாமல் அப்படிலாம் கிடையாது. இதில் நாங்கள் என்ன யூஸ் பண்ணிருக்கோம்னா ப்ளவுஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கு பதிலாக கச்சம் யூஸ் பண்ணிருக்கோம். அப்புறம் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக கட்டக்கூடிய இந்த பின் கொசும் கட்டுவாங்க இல்லையா, காரைக்குடி சைட்லலாம் பின் கொசும், அந்த மாதிரி பின் கொசும் சாரீ தான் இதில் பயன்படுத்தியிருக்கோம். அதை தவிர சித்தாடைன்னு சொல்லிட்டு ஒரு சாரீ கட்டுவாங்க. பல நீங்கள் இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைலாம் கட்டாங்க, நார்மல் சாரீ தான், மடிப்பு வச்சு முக்கால் இருக்கும், ப்ளவுஸ் போடாமல் கட்டுப்பாங்க. அந்த ஸ்டைலும் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு ரீக்ரியேஷன் தான். நீங்கள் பல 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரிலாம் கிடையாது.
திருவள்ளுவருக்கு என்ன கலர் ட்ரெஸ் கொடுத்துருக்கீங்க?
ஒயிட்டு தான், வெள்ளை கலர் தான்.
ஏன் அப்போல்லாம் ஒயிட் மட்டும் தான் சார் இருந்தது? ஏன்னா பெண்களுக்கு அப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய ஆடைகள், நிறைய புத்தாடைகள், நிறைய நகைகள் போடுவாங்க.
அப்படி இல்லை, இல்ல, இப்ப thiruvalluvar வந்து இப்படிதான் ட்ரெஸ் பண்ணியிருந்தா யாருக்கும் தெரியாது. அது வந்து என்ன பேஸ்ல அவங்க கொடுத்துருக்காங்கன்னா, thirukkural வந்து எல்லாருக்கும் பொதுவானது அப்படிங்கிறதுனால ஒரு வெள்ளை உடை கொடுத்துருக்காங்க.
போதுமா?
அதை தான் நாங்க கொடுத்தோம்.
ஓகே,
அப்போ உங்களோட கேஸ் வந்து ஒயிட் கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
மிக்க நன்றி.
Thank you sir.